Hi hello welcome back to J T K Kitchen. எப்பவும் போல் செய்யாமல் ஒரு கப்பு பச்சரிசி ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு ப பச்சரிசியை நல்லா நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு கப் அளவு சாதம் நான் சேர்த்துருக்கேன். பழைய சாதம் இருந்தால் பழைய சாதம் சேர்த்துக்கோங்க. பழைய சாதம் இல்லைன்னா வடித்த சாதம் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக மிக்ஸி ஜார் அலசி இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இன்னும் மிக்ஸி ஜாரை மூடி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதையும் நம்ம அரிசி மாவு அரைச்சது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய மிக்ஸி ஜார் வச்சுருந்தீங்கன்னா மொத்தமாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி உள்ளே ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு அரைச்சிட்டு உடனே யூஸ் பண்ணுறதுனால ஒரு பிஞ்சு மட்டும் நான் ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊற்றுறீங்கன்னா ஆப்ப சோடா கூட தேவையில்லை. ஒரு தோசை கல்லில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா விரித்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மேலே லைட்டாக எண்ணெய் இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் லைட்டாக எ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்படி ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.